ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 5, 2025. நாம் அனைவரும் கலியுகத்தின் கடைசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாலாபுறங்களிலும் கீழான தன்மையே வியாபித்திருக்கின்றது. மாயை நாலாபுறங்களிலும் முகாமிட்டுள்ளது. அனைத்து ஆத்மாக்களும் விகாரங்கள் மற்றும் விகர்மங்களின் அழுக்கில் தமது வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். விகர்மங்களும் விகாரங்களும் மனிதர்களுக்கு சொத்தாக தோன்றுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் கர்மங்களின் விதிமுறையின்படியும் டிராமாவின் கட்டமைப்பின்படியும் யாரது வாழ்விலும் தடைகள் வருவது இயல்பானதே. ஆனால் ஈஸ்வரிய ஞானத்தை அடைந்திருக்கும் நாம், பரமாத்மாவை நமது துணைவராக ஆக்கிவிட்ட நாம், யாருக்கு சுயம் பகவான் தடைகளற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கான வரத்தினை வழங்கியிருக்கிறாரோ, யாருக்கு அவரிடமிருந்து தடைகளை அழிப்பவராக ஆவதற்கான வரமும் சக்தியும் கிடைக்க பெற்றிருக்கின்றதோ, அப்படிப்பட்ட நாம் நமது வாழ்க்கையினை தடைகள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். தடைகள் வருகின்றன, நாம் அவற்றை சுலபமாக கடந்து செல்கிறோம். அவற்றின் தாக்கம் நம் மீது ஏற்படுவதில்லை என்பது ஒரு நிலையாகும். தடைகள் நம் மனதை சீர்குலைப்பதில்லை, நமது அனைத்தையும் மறக்கச் செய்வதில்லை, நமது மகிழ்ச்சியை பறிப்பதில்லை, நமது அமைதியை பறிப்பதில்லை, நம்மை குழப்பத்திற்கு ஆளாக்குவதில்லை. இரண்டாவது நிலை என்னவென்றால், நாம் அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவோம், அந்த அளவிற்கு நினைவு சொரூபமாக ஆகிவிடுவோம். தடைகள் நமதருகே வரவே கூடாது. இப்படிப்பட்ட இரண்டு நிலைகள் இருக்கின்றன. யார் உயர்ந்த யோகிகளோ அவர்களுக்கே தடைகள் வருகின்றன என்றால் அவர்கள் அவற்றை தமது சக்திகளாலும் தைரியத்தாலும் யோக பலத்தாலும் உடனடியாக கடந்து சென்று விடுகிறார்கள். எனவே பாபாவின் குழந்தைகள் தடைகளை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த தடைகள் நமது பாதையை சுத்தம் செய்யும் என்பதை நினைவில் வைப்போம். தடைகள் நம்மை சக்தி வாய்ந்தவராக ஆக்கிவிடும். உறங்கிப்போன நமது புத்தியின் சக்தியை விழிப்படையச் செய்யும். ஆனால் தடைகள் வரும்போது நமது மனநிலையை சீர்குலைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு கவனம் வைக்க வேண்டும். அமிர்த வேளை yoga செய்வதை விட்டுவிடக்கூடாது. முரளி நேரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. நமது வாழ்க்கையே தடைகளின் சொரூபமாக ஆகிவிடக்கூடாது. நமது குடும்பத்தில் சோகம் பரவிவிடக்கூடாது. நமது மனநிலையை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். பிறருக்கும் தைரியம் ஏற்படுத்த வேண்டும். எண்ணத்தை உருவாக்குவோம். தடைகள் வந்திருக்கின்றன, சென்றுவிடும். இந்த காலகட்டமே அப்படிப்பட்டதுதான்.
இது நமது கர்ம கணக்குகளை முடிப்பதற்கான நேரமாகும். முற்பிறவிகளில் நாம் தான் சிரித்தபடி இந்த தவறுகளை செய்தோம். இப்போது அவற்றின் விளைவையும் புன்சிரித்தபடி ஏற்றுக்கொள்வோம். அனுதினமும் அதிகாலை எழுந்ததுமே எண்ணத்தை உருவாக்குவோம். நான் இவ்வுலகில் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாவேன். எனது வாழ்க்கை தடைகளற்றதாகும். நான் மிகுந்த சுகம் நிறைந்தவனாவேன். எனது வாழ்க்கை பதற்றத்திலிருந்து விடுபட்டதாகும். நான் ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்திருக்கின்றேன். 5 முறைகள் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். பின்னர் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று அனுபவம் செய்வோம். பாபாவின் வரமளிக்கும் கரம் என் தலை மீது இருக்கிறது. குழந்தாய், தடைகளை அழிப்பவனாவாய் என்று அவர் எனக்கு வரமளிக்கின்றார். நீ முழு உலகத்தவருடைய தடைகளை அழிக்க வேண்டும். மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவாய். மாஸ்டர் சர்வசக்திவானாவாய். பாபாவிடம் இந்த வரங்களை பெற்றுக்கொள்வோம். மேலும் முழு நாளும் வரங்களின் வள்ளலாகிய பரம சத்குரு அளித்த வரங்களை நினைவு செய்து மகிழ்ச்சியில் நிலைத்து விடுவோம். இதன் மூலம் முழு நாளும் அழகான மனநிலையில் கழியும். தடைகள் நமதருகே வராது. வந்தாலும் கூட நமது அதிர்வலைகளால் அவை தாமாகவே அழிந்துவிடும். அனைவரும் இந்த ரகசியத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இன்று முழு நாளும் 2 சுயமரியாதைகளை எடுத்துக்கொள்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். தடைகளை அழிப்பவனாவேன். இவற்றை பல முறைகள் நினைவு செய்வோம். அதன் மூலம் தடைகளை அழிப்பதற்கான அதிர்வலைகள் நம்மிடமிருந்து நாலாபுறங்களிலும் பரவும். யாருக்கு வாழ்க்கையில் தடைகள் இருக்கின்றனவோ அவர்கள் முழு நாளிலும் 108 முறைகள் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். மேலும் பாப்தாதாவின் வரமளிக்கும் கரம் என் தலை மீது இருக்கிறது. அவர்